தொழிலதிபர் தூத்துக்குடி
மாண்டேஷன் ஆன் பண்ணுங்க நண்பா. மாடு விட்டாங்க. போடு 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 போடு
தூத்துக்குடி மாவட்டம் துப்பாஸ்பட்டி. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் துப்பாஸ்பட்டியில் மாவீரன் சுந்தரலிங்கானுடைய இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பிறந்த ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு தட்டாஞ்சிட்டு இந்த பந்தயத்தோட இறுதி பந்தயம் இறுதி பந்தயா தட்டாஞ்சிட்டு மாட்டோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் நாற்பது வண்டியை ரெண்டா பிரிச்சு முதல் சுத்த இருபது ரெண்டாவது சுத்த இருபது வரலாறு காணாத மாட்டு வண்டி பந்தயா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வளைவு வளைவு கோட்டமணிகள் கவனத்திற்கு வளைவு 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 வளைவு.
போட்டுண்ணே போட்டுண்ணே
இந்த ரோட்ல பந்தயம் அடிக்கடி ஓடிட்டே இருக்கும். முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவேந்தர் சிவேந்தர் நினைவாக சிலம்பரசன் பாலூத்து சிலம்பரசன் பாலூத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சா குறிச்சி பாஞ்சை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
விட்டுருங்க விட்டுருங்க, ரெண்டு கண்டையை விட்டுருங்க.
முதலாவது வந்து கொண்டிருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள்.
போடு
முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவேந்தர் நினைவாக இளவரசன் பாலூத்து இளவரசன் பாலூத்து பாலூத்து.
போடு.
போட்டி வருகின்ற ஜாரதி கனி கணிதனே கனி கனி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு ஆறுதலின் இயேசு விக்னேஷ் பாஞ்சை விக்னேஷ் பாஞ்சாலா குறிச்சி பாஞ்சை பாஞ்சை. போட்டி வருகின்ற ஜாரதி குதிரனை பற்றி சமுத்திர கனி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு முனியசாமி முத்தேஸ்வரி மேலே வேலாயுத வரமா முத்தேஸ்வரி விளாசிகளை மான் பண்ணை புளிய உரமா தாத்தாவுடைய அந்தோணியாருடைய ஓட்டப்பிடாரா படை ஊரா.
என்ன இந்த ஓரமாயினே, இந்த ஓரமாக ஓரமாயினே நிப்பாட்ட வேண்டாம் அப்படியே.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவேந்தர் நினைவாக கோலை சிதம்பரம் சிதம்பரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு ஆறுதலின் இயேசு ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் விக்னேஷ் வாஞ்சை விக்னேஷ் வாஞ்சை விக்னேஷ் வாஞ்சை.
ம்
நான்காவது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பத்தாயிரத்தி மாட்டு பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவாஜி நினைவாக சிவபுரசன் பாலு பாலு. வண்டி திரும்ப போகுது, வண்டி திரும்ப போகுது, வண்டி திரும்ப போகுது, மைக்கண்டி திரும்ப போகுது, மைக்கண்டி திரும்ப போகுது, மைக்கண்டி திரும்ப போகுது. பின்னால யாரு இருக்காங்க?
மாடு சொல்ற வீடு ம்
பரிசு கட்டிக்கோங்கண்ணே.
போயிருமா போயிருமா? ஒரு மாதிரியா வாரான். ஆஹா, தள்ளு தள்ளு, உள்ள தள்ளு.
செல்வம் நண்பர்கள்
இருண்ணே இருண்ணே
சாமானியபுரம் சகாய தேவாரம் சகாய தேவாரம் வருகின்ற காரதி காந்தி குப்பனேக்கல் காந்தி கும்பலத்துக்கே கும்பலத்து காந்தி கும்பலத்துழு கும்பலத்துழு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்டஞ்செட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று போட்டு பாத்தீங்க.
இருண்ணே இருண்ணே இருண்ணே.
போட்டு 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 போட்டா கடுமையான போராட்டம். கனியா கார்த்தியா தேனி மாவட்டம் கார்த்தியா கனியா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அங்க எதுக்கு போட்டு நீங்களே குடிச்சிறங்கியா?
திறமைக்கு தான் பரிசு. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாட்டை ஒதுக்கி விட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சுவேந்தர் நினைவாக சிலம்பரசன் பாலூட்டா செல்வம் நண்பர்கள் சாமானியபுரம் சகாயர் தேவாரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் தேனியா தான் தெரியுது. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கும்மன்னல்லூர் கார்த்திகா தவியா கடுமையான போராட்டம். மயிலையும் செகலையும்
போதும் ஒரு மாடு மாடு போகல.
ஆ முத்தரசன் விளாத்திகளா, முத்தரசன் விளாத்திகளா, முத்தரசு பாண்டியன் விளாத்திகுலா, கருப்பசாமி பால் பண்ணை புளியங்குளா, புளியங்குளா, புளியங்குளா.
அதான்
வளைவு வளைவு வளைவு.
புல்லட் பாண்ட்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கான். கோட்டாஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரைவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நண்பர்கள், செல்வம் நண்பர்கள். சாமுண்டிபுரம், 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 சாமுண்டிபுரம். சகாயர் தேவாரம், சகாயர் தேவாரம், சகாயர் தேவாரம். ஓட்டி வருகின்ற சாரதியா கும்மன்னந்தல்லு கார்த்தி, கும்மன்னந்தல்லு கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுவேதர் நினைவாக சிலம்பரசன் பாலூத்து, சிலம்பரசன் பாலூத்து. போட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தரசு பாண்டியன் விளாத்திகுலா, முத்தரசு பாண்டியன் விளாத்திகுலா. கருப்பசாமி பால் பண்ணை புளியங்குளா, கருப்பசாமி பால் பண்ணை புளியங்குளா. என்ன ஆறா என்னதான் இருக்கோ? மூணாவது ஆறாம் படா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இசைக்கு ஆறாயிரத்து ஆறாயிரத்து தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. சேலப்பெரிய சேலப்பெரியா முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நண்பர்கள், செல்வம் நண்பர்கள். சாமானியபுரம் சகாயர் தேவாரம், சகாயர் தேவாரம். கோட்டுக்கு முன்னால யாரும் ஓடாதீங்க, கோட்டுக்கு முன்னால யாரும் ஓடாதீங்க. ஓட்டி வருகின்ற சாரதி கும்மன்னு சொல்லு கார்த்தி, கும்மன்னு சொல்லு கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுவேதர் நினைவாக, சுவேதர் நினைவாக சிலம்பரசன் பாலூத்து, சிலம்பரசன் பாலூத்து. ஓட்டி வருகின்ற சாரதி கனி. போட்டோ. ஏய் தம்பி ஓடாத, கருச்சிட்டு ஓடாத, ஓடாத, ஓடாத. ஏய் நீ இல்லையா, நீ இல்லையா இல்ல. ரெண்டு ரெண்டு கை காட்டு வருவார. முதல் பரிசை தட்டி சென்றது செல்வம் நண்பர்கள் சாமுண்டியபுரம் சகாய தேவாரம். இரண்டாவது பரிசை தட்டி ஓடாதீங்க.
வேற யாரும் ஓடாதியா?
ஏ நம்பி என்ன வராரு?
நம்பி வர நம்பி வர மேல போறேன். நம்பி வர பாரு.
ஆ
வேற யாரும் ஓடாத. வேற யாரும் ஓடாதீங்க. மூணாவது வேற யாரும் ஓடாத.
உன்னை தான் ஓடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ வாடு.
மூணாவது நம்பி நம்பி ஓட்டுற நம்பி. பொன்சல்லி வந்து வரிச்சி வட்டியா?
அஞ்சு அஞ்சு அஞ்சு.
பொன்சல்லி பொன்சல்லி வந்து வரிச்சி வட்டி மாரிமுத்து பாண்டிய சங்கரபேரி.